Mampattu Sri Muthumari அம்மனுக்கு ஐநூத்தி எட்டு பக்தர்கள் விரதம் இருந்து பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து பால் அபிஷேகம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மாம்பட்டு ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலில் ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாத திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இன்று செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பால், தயிர், பன்னீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் ஸ்ரீ சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள் சிறப்பு பூஜை செய்தார். ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குளக்கரையில் கரகம் ஜோடிக்கப்பட்டு கரகத்திற்கு ஸ்ரீ லட்சுமண சுவாமிகள் சிறப்பு பூஜைகள் செய்தார். பம்பை உடுக்கை மேல தாளத்துடன் வர்ணிக்கப்பட்டு ஏராளமான பெண்கள் விரதம் இருந்து மஞ்சள் ஆடை அணிந்து காப்பு கட்டி கொண்டு மேலும் பம்பை உடுக்கை மேல தாளத்துடன் ஐநூத்தி எட்டு பக்தர்கள் அம்மன் கரகத்துடன் பால்குடம் தலையில் சுமந்தவாறு ஊர்வலமாக எடுத்து வந்து ஸ்ரீ முத்து மாரி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இந்த திருவிழாவில் தொழிலதிபர் சங்கர் மற்றும் வந்தவாசி, செய்யார், ஆரணி, திருவண்ணாமலை, சென்னை, காஞ்சிபுரம், பெங்களூரு, மாம்பட்டு மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஸ்ரீ முத்துமாரி அம்மனை வழிபட்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.